ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சிருந்து மழை பேஞ்சிட்டே இருக்குது. இப்போ சாயந்தரம் மணி 4 ஆயிடுச்சு. இப்போவுமே பார்த்தீங்கன்னா மழை விட்டப்பாடு இல்லை. இப்போ டீ குடிக்கிற டைம் வந்துருச்சு. இந்த குளிருக்கு சூடாக ஏதாவது சாப்பிட்டா நல்லாயிருக்கும், வடை பஜ்ஜி அந்த மாதிரி. ஆனால் இப்போ மழையில் எதுவும் கடைக்கு எதுவும் போக முடியாது. இப்போ வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நான் வந்து குயிக்காக ஏதாவது ஒன்று செஞ்சாகணும். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முள்ளங்கி தான் இருந்துச்சு. முள்ளங்கியை பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா நான் முள்ளங்கி பக்கோடா யூடியூப்பில் பார்த்த ஞாபகம் வந்தது. சரி, டக்குன்னு இதை வந்து நம்ம இப்போ முள்ளங்கி பக்கோடா போடலாம் வாங்க. இந்த முள்ளங்கி பக்கோடா எப்படி செய்கிறேன் அப்படின்னு பார்க்கலாம். கடைசியாக எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட முள்ளங்கி பக்கோடா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த முள்ளங்கியை வந்து நான் மேல் தோலை அப்படியே சீவிட்டு துருவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். துருவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதில் என்னென்ன சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த முள்ளங்கியை பார்த்தீங்கன்னா நான் தோலை சீவிட்டு நல்லா துருவி எடுத்துட்டேன். கழுவிட்டு துருவி எடுத்துட்டேன். துருவி எடுத்த முள்ளங்கியை வந்து நல்லா கையில் பிழிஞ்சு அதை தண்ணி கீழே ஊற்றிட்டு இப்போ அந்த முள்ளங்கி மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ இந்த துருவின முள்ளங்கியில் பார்த்தீங்கன்னா இந்த நீள நீளமாக கட் பண்ண வெங்காயம் இதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயத்தூள், கடலை மாவு, அரிசி மாவு, பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து கெட்டியாக பிணைஞ்சு பக்கோடா போடலாம் வாங்க.
இப்போ பக்கோடாவுக்கு சேர்த்துறதுக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் கழுவிட்டு நல்லா பொடியாக நறுக்கிக்கலாம்.
இப்போ பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, பெருங்காய கட்டி, இது கூட கொஞ்சம் சோம்பு போட்டு.
இஞ்சி ஒரு துண்டு, பெருங்காயம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு, அப்புறம் காரத்துக்கு நான் மறுபடியும் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலை மாவு 2 டீஸ்பூன், அரிசி மாவு 1 டீஸ்பூன், இதையெல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா நல்லா பிணைஞ்சிக்கலாம். உப்பு சுவைக்கேற்ப தேவைக்கேற்ப உப்பு போட்டு இப்போ இதை நல்லா நம்ம பெசரி விட்டுக்கலாம். இதை வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் பிணையணும் பக்கோடாவுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டு எடுத்துக்கலாம். பக்கோடாவுக்கு எப்படி கிள்ளி கிள்ளி போடுவோமோ அதே மாதிரி போட்டுக்கலாம். போட்டு மீடியம் தீயில் வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த சுவையான பக்கோடா, முள்ளங்கி பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. வாங்க நான் இதை டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். மழைக்கு சூடான பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வாழைக்காய் மற்ற பஜ்ஜி மாவு இல்லைன்னா கவலைப்பட வேண்டாம். உடனே இந்த முள்ளங்கி இருந்துன்னா டக்குன்னு பக்கோடா ரெடி.
சுட சுட பார்த்தீங்கன்னா குயிக்காக முள்ளங்கி பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முள்ளங்கி சேர்த்த மாதிரியே தெரியல, ரொம்ப சூப்பராக இருக்குது. மொறு மொறுன்னு இருக்குது.
சூடாக இருக்கும். இந்த பக்கோடாலாம் முள்ளங்கி சேர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் தான் தெரியும். அவ்வளோ ஆனியன் பக்கோடா மாதிரி சூப்பராக இருக்குது. அந்த முள்ளங்கியில் இருக்க தண்ணியெல்லாம் புழிஞ்சு எடுத்தனால பார்த்தீங்கன்னா நல்லா புழிஞ்சு எடுத்துடணும். நல்லா இறுக்கி புழிஞ்சு எடுத்துடணும். அப்படி இல்லைன்னா நம்ம மாவு கலக்கும் போது பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டுட்டே இருக்குது. அதனால் ஆனாலும் ஓரளவுக்கு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓரளவுக்குலாம் சூப்பராக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சுட சுட பக்கவடா டீயோட வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.